அம்மாவையும் பொண்ணையும் ஒரே நேரத்தில் சீரழித்து சின்னா பின்னப்படுத்தியிருக்கிறாங்க ஒரு பாஜகவை சேர்ந்த ஒருத்தன் மாநில பொறுப்பில் இருக்கிற அண்ணாமலைக்கு ஜிகிடி தோஸ்து மாதிரி அண்ணாமலை அவனும் இப்படி இருக்கிறாங்க ஃபோட்டோவில் அண்ணாமலையினுடைய கூட்டாளி அப்படி வச்சுக்கோங்க அது பதினைந்து வயது சின்ன பிள்ளைங்க பதினைந்து வயது சிறுமி அந்த பதினைந்து வயது சிறுமியை அவங்க அந்த அந்த சிறுமியினுடைய அம்மாவை ஆசை வார்த்தை காட்டி அந்த அம்மாவோட உறவில் இருந்திருக்கான் அந்த அம்மாவுக்கு ஆசை வார்த்தை காட்டி அந்த அம்மா மூலமாகவே அவங்களுடைய குழந்தை பதினைந்து வயது குழந்தையை அழைத்து வர சொல்லி அந்த குழந்தையை சீரழித்து சின்ன முன்ன படித்திருக்கான் அந்த அயோக்கியப்ப இப்போ போக்சோ சட்டத்தில் கைதாகியிருக்கிறான் மதுரையில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொருளாதார பிரிவினுடைய மாநில பொறுப்பில் இருக்கிறான் அவன் அண்ணாமலையும் அவனும் இப்படி இருக்கிற போ ஃபோட்டோஸ் அண்ணாமலை மட்டும் இல்லை ப்ரைம் மினிஸ்டரோட எல்லாரோடையும் என்ன நெருக்கமாக இருக்கிறான் நான் இப்போ என்ன கேட்குறேன் இந்த மானஸ்து அண்ணாமலை எங்கே இருக்கிறான் தயவுசெய்து இப்போ மேடைக்கு வரணும் ஏன்னா அண்ணா பல்கலைக்கழக வாரத்தில் குற்றவாளியை கைது செய்த பிறகு நீ சவுக்கால் அடிச்சுக்கிட்டே இல்லடா இப்போ இதுக்கு என்ன செய்ய போறேன் எதை கொண்டுட்டு உன்னை அடிக்க போகிற இல்லைன்னு என்ன செய்யணும்னு சொல்லு பதினைஞ்சது சின்ன குழந்தடா பாவிகளா இது நிறைய கேள்வி கேட்க வேண்டியிருக்கு இதில் இது ஆளுநர் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா நான் கேட்குறேன் கணத்தை இதயத்தோடு இந்த வீடியோக்குள் சொல்லுங்கள் இந்தியன் வீடியோ மூலியமாக பாருங்கள் அனைவருக்கும் வணக்கம் இது தமிழ் கேள்வி மிகுந்த இந்த கணத்தை இதயத்தோடு இந்த வீடியோக்குள்ளே போகிறேன் மதுரையில் ஒருத்தன் தனியார் கல்லூரி வச்சு நடத்துகிறாங்க அவன் பேர் ஷா பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொருளாதார பிரிவினுடைய மாநில தலைவராக பதவி வகித்து வரக்கூடிய இந்த எம் எஸ் ஷா திருமங்கலம் பகுதியில் ஒரு பிரபலமான தனியார் கல்லூரியினுடைய தலைவராகவும் இருந்து வர்றான் ரைட்டா திருமங்கலம் பகுதியில் ஒரு தனியார் கல்லூரியினுடைய தலைவர் பாஜக தலைவரோட மிக நெருக்கமாக இருந்து புகைப்படம்லாம் எடுத்துக்கிறான் அந்த புகைப்படத்தெலாம் காட்டுப்பா எல்லா புகைப்படம் அவங்க இருக்கிற எல்லா புகைப்படத்தையும் காட்டு பார்த்துக்கிட்டீங்களா யாரோடலாம் நெருக்கமாக இருக்காங்க ஏன்னா நம்ம சும்மா அண்ணாமலையை கேள்விக்கில்லை நீங்கள் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் அந்த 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 குற்றவாளி கட்சிக்காரன் இல்லை திமுக இல்லை திமுக அமைச்சர்களோடு புகைப்படம் எடுத்துக்கொண்ட காரணத்திற்காகவே இவங்க எந்த கேள்வி கேட்டாங்கல்ல இவன் உங்கள் கட்சிக்காரன் மாநில பொறுப்பில் இருக்கான் என்னடா பண்ண போகிறீங்க எல்லாரும் என்ன பண்ண போகிறீங்க என்ன பண்ணியிருக்கிறான் இப்போ இங்கே பிரச்சனை எங்கே ஸ்டார்ட் ஆயிருக்குன்னா அந்த பொண்ணோட அந்த குழந்தையோட அப்பா வந்து அந்த குழந்தையோட செல்ஃபோனை பார்த்துட்டாரு ஒரு நாள் பார்த்து இருக்காரு என்னடாண்ணா இவன்கிட்ட இருந்து இந்த ஆள்கிட்ட இருந்து ஆபாச புகைப்படங்கள் ஆபாச வீடியோக்கள் ஆபாச மெசேஜாக போயிருக்கு அவர் பார்த்து பதறி போய் ஒரு ஒரு தகப்பன் மனநிலை யோசிச்சு பாருங்களேன் பொண்ணோட செல்ஃபோன் அப்படின்னா என்ன ஆவார் என்னம்மா இதுன்னு கேட்டால் இந்த மாதிரி இவர் கூப்பிட்டு இப்படிலாம் பண்ணார் இப்படிலாம் போனார்னு அந்த குழந்த சொல்லியிருக்கு பதறி போய் அந்த தகப்பன் போலீஸ் நிலையத்துக்கு வந்து காவல் துறை நிலையத்துக்கு வந்து புகார் கொடுக்குறார் புகார் கொடுக்கும்போது சொல்கிறார் அந்த குழந்தையோட அம்மா இவங்களோட இல்லி இல்லிகள் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் திருமணத்தை தாண்டிய ஒரு உறவில் அந்த லேடி இருக்கிறாங்கன்னு அவரே குற்றம் சாட்டிக்கிறார் இப்படி இவனு இவனுகளோடு போய் காசு பணம் வாங்கிட்டு கடன் அடைக்கிறேன்லாம் ஆசை வார்த்தை காட்டி அந்த நபரோட மனைவியை இவனு மிஸ்யூஸ் பண்ணியிருக்கானுங்க அந்த பெண்மணியை மிஸ்யூஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த பெண்மணிகிட்டே சொல்லியிருக்கானுங்க உன் பொண்ணையும் அழைச்சிட்டு வாங்க வெக்கங்கட்ட நாய்களா அந்த பதினைஞ்சு வயது குழந்தைய அழைச்சிட்டு போய் ஊர் ஊரா போய் விடுதிகளில் டேய் அண்ணாமலை மானசனா நீ இப்ப நீ என்னத்தை கலத்திட்டு அடிக்க போற ஒண்ணு நீ அதை மட்டும் சொல்லு நீ உன் கட்சிக்காரன் தானடா எதனா கலந்துட்டு நீ ஒன்னு அடிப்ப நீ இப்ப சவுக்க வச்சு அடிச்சு அன்னைக்கு சீன் போட்டு நாடகம் நடத்தினேல இப்ப எதை கலத்திட்டு ஒன்னு நீ அடிப்பா சொல்லு சின்ன பிள்ளை சீரழிச்சிருக்காங்க அயோக்கிய பயிலுக வாய் திறக்க மாட்டான் அண்ணாமலை நீங்கள் எழுதி தர்ற இந்த விஷயத்துல அவன் வாய் திறந்துட்டான் பார்ப்போம் ஏன் என சொந்த கட்சிக்காரன் ஆனால் மனுஷங்களா இவனு அந்த சின்ன பிள்ளைக்கு ட்ரெஸ் வாங்கி தரேன் இதை வாங்கி தரேன்னு ஆசை வார்த்தை கட்டி நான் அதான் திருப்பி சொல்கிறேன் இந்தியா முழுவதும் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் பாலியல் வழக்குகளில் மிக அதிகமாக குற்றம் சாட்டப்பட்டு கைதாகியிருப்பவர்கள் அல்லது பாலியல் வழக்குகளை எதிர்கொள்பவர்கள் பாரதிய ஜனதா கட்சினார் நான் சொல்லலை டேட்டா ரிப்போர்ட்டு அதுதான் ரெக்கார்டு இதெல்லாம் ஒருத்தம் வாய் திறக்க மாட்டான் நம்ம தொடர்ந்து பேசுகிறோம் நீங்கள் வந்து இப்போ மல்யுத்த வீராங்கனைகள் வழக்குலேருந்து எத்தனை வழக்கு எடுத்து பேசுகிறோம் இப்போ பெரியார் வந்து சொல்லாத சொல்லித்தார் இவ்வளோ தூரம் கம்பு சுற்றுனா ஒருத்தர் அவங்க பைத்தியத்தக்கிறேன் சீமான் அந்த பைத்தியத்துக்கு இந்த எல்லாம் வந்து சப்போர்ட் வந்துச்சு அம்மா நொன்னேன் ஜீமான்னு சொல்கிறது ஷர்தான் அண்ணா இவன் அண்ணாமலை ஏண்டா இப்போ லைவ்வில் நடத்தி காட்டிட்டான் அம்மா பொண்ணு ரெண்டு பேரையும் கூப்பிட்டு போய் ஒருத்தர் ஆ இதுக்கு என்னடா போயிட்டு பண்ணுவ இந்த ஆளுன்னர் ஒருத்தர் ஆர் அன் ரவி அவர் அண்ணாப்பிள்ளைகளுக்கு கிழக்கு வாரத்துக்கு வாயே திறக்கல ஏன்னா அவர் தான் வேந்தர் அவரை இவன் எவனும் கேள்வியும் கேட்க மாட்டான் இவனுகளும் அவரை கேள்வி கேட்க மாட்டான் அவரும் இதுக்கு பதில் சொல்ல மாட்டார் ஆனால் முந்தா நாள் ட்வீட் போடுறார் நேற்று எப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி சிஎம் போட்டதுக்கு சிறுபிள்ளைத்தனமானது ஆளுநருடைய நடவடிக்கை அப்படின்னு போட்டதுக்கு நேற்று போடுறாரு இப்போ ஆளுநராது இதுக்கு பதில் சொல்லணும் எந்த விஷயத்துக்கு இப்போ இந்த இந்த மதுரையில் நடந்திருக்கக்கூடிய இந்த சின்ன பிள்ளை விவகாரத்துக்கு ஏன் ஆளுநர் பதில் சொல்லணும்னு நான் சொல்கிறேன் அவர் ட்வீட் அப்படி இருக்கு அதுக்காக சொல்கிறேன் என்ன சொல்லியிருக்காரு திரு எம் கே ஸ்டாலின் அவர்கள் தேசிய கீதத்துக்கு உரிய மரியாதையை வலியுறுத்துவதையும் அரசியலமைப்பில் கூறப்பட்டுள்ள அடிப்படை கடமைகளை செய்ய சொல்வதையும் அபத்தமானது மற்றும் சிறுபிள்ளைத்தனமானது என்று வற்புறுத்துகிறார் பாரதத்தை ஒரு தேசமாகவும் அதன் அரசியல் அமைப்பாகவும் ஏற்றுக்கொள்ளாத மற்றும் மதிக்காத ஒரு தலைவராக இருக்கும் அவர் அப்படின்லாம் சொல்லிட்டு வரார் கூட்டு நலன்கள் சித்தாந்தங்களின் உண்மையான நோக்கங்கள் அப்படி இப்படி எல்லாம் சொல்லிட்டு வரார் இப்போ கீழே ஒரு விஷயத்துக்கு வரார் இதுதான் முக்கியமான விஷயம் பாரதமே உயர்ந்த தாய் என்பதையும் எப்படிங்க பாரதமே உயர்ந்த தாய் என்பதையும் அவளது குழந்தைகளுக்கு அரசியலமைப்பே உயர்ந்த நம்பிக்கை என்பதையும் மறந்து விடாதீர்கள் ஆ வெரி குட் வெரி குட் அவளுடைய குழந்தைகளில் யார்னா உண்டு இந்த உன் கட்சிக்காரனால் சீரழித்து சின்னா வின்னப்படுத்தப்பட்டுச்சு அந்த பதினைந்து வயது சிறுமி அது உண்டா அந்த பாரத தாயின் குழந்தையா இல்லையா ஏன் அந்த பாரத தாயின் குழந்தைக்கு பத்தி யாரு அந்த பாரத தாயின் குழந்தைக்கு நீதி வேண்டாமா யாரும் பேச மாட்டேங்களாடா அண்ணாமல பேச மாட்டியா ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களே பேச மாட்டீர்களா இந்த இந்த குழந்தை பாரத தாயின் குழந்தையா இல்லையா பில்கிஸ் பானுவின் கரங்களிலிருந்து பிடிங்கி அட்டித்து நீங்கள் தலை தலகீழா புட்டிச்சு தரையில் இருக்கிற கல்லில் அட்டிச்சு கொண்டீங்களே மூன்று வயது சாலிகா அவள் பாரத தாயின் குழந்தையா இல்லையா ஐந்து மாத கர்ப்பிணியை கூட்டு பாலியல் வல்லுறு செய்தீர்களே அந்த பில்கிஸ் பானு பாரத குழந்தையா இல்லையா மல்யுத்த வீராங்கனைகள் உங்கள் கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பிரிஜு பூஷன் சிங்கால் தாங்கள் சீரழிக்கப்பட்டு சின்ன பாலியல் ரீதியாக தொல்லைக்குட்படுத்தப்பட்டோம் என்று மாத கணக்கில் சாலைகளில் அமர்ந்து போராடினார்களே அவர்கள் பாரத தேசத்தின் பாரத தாயின் தவ புதல்விகளா இல்லையா மகள்களா இல்லையா எல்லாம் பேச மாட்டீங்க டிராமா டிராமா போலி தேசபக்தி போலி தேசியம் போலி இது எல்லாம் போலி சொந்த நாட்டு பெண்கள் சீரழிக்கப்பட்டு சின்ன பின்னப்படுத்தப்படுவார்கள் பாரதிய ஜனதா கட்சியினரால் அதெல்லாம் எவனும் கேட்க மாட்டான் மேடையில் மட்டும் போலோ பாரத் மாதா பாரத மாதா வந்தே மாதரம் வாழ்க பாரத கதை என்னத்தை சொல்ற இதுல அடுத்த லைன் அவர்கள் இத்தகைய வெட்கக்கேடான அவமானத்தை விரும்பவோ பொறுத்துக்கொள்ளவோ மாட்டார்கள் எது வெட்கக்கேடு முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து பாடுவது வெட்கை கேடா தாய் அவமதிக்கிறீர்களா ஆளுநர் ஆரியன் ரவி அவர்களே முதலில் தமிழ்தாய் வாழ்த்து பாடுவது வெட்கை கேடு உங்களுக்கு இல்லை நேற்று மாற்றி பாடியிருக்காரு முதல்ல தாய் வாழ்த்து பாட மாட்டேன் இருக்காரு நான் என்ன கேட்குறேன் எங்களுக்கு பாரத தாய் தமிழ்தாய் இரண்டும் இரண்டு கண்கள் தமிழ்தாயை முதலில் போற்றி பாராடுவதும் நிறைவாக பாரத தாயை போற்றி பாராட்டக்கூடிய விதத்தில் தேசிய கீதத்தை பாடுவதும் தமிழ்நாட்டினுடைய நீண்ட நெடுகாலம் நெடுங்காலம் மரபு எங்கள் தமிழ் தாயை கொச்சைப்படுத்தித்தான் நீங்கள் உங்கள் தேசபக்தியை நிரூபிக்கணும்னு எங்கள் தலையில் என்ன சொடாது எங்கள் கழுத்தில் கத்தி வச்சிங்கன்னா எங்கள் தமிழ் தாய்க்கு நிகராக வேறு எதுவும் எங்களுக்கு இல்லைன்னு நாங்கள் சொல்லுவோம் எங்கள் தமிழ் தாய்க்கு ஒரு அவமரியாதையை செஞ்சுத்தான் நாங்கள் எங்கள் தேசபக்தியை நிரூபிக்கணுங்கிற கட்டாயம் இல்லை அது ஆளுநர் ஆர் என் ரவி புரிஞ்சுக்கணும் அப்போ இவ்வளவு தூரம் நாட்டில் இன்றைக்கி பாஜக எல்லா செய்து செய்துவிட்டு சாட்டையால் அடிக்கிற ட்ராமாவெல்லாம் போட்டுக்கிட்டு செலக்டிவான இஷ்யூஸில் மட்டும் கருத்து சொல்லிக்கிட்டு இருக்கின்ற பொழுது இதை ஒன்று கூடி தட்டி கேட்க வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய நாம இன்னைக்கு யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் பில் மூலம் நம்முடைய கல்வி கனவை பறிச்சிருச்சு பாஜக அதை பற்றி பேச முடியலை உயர் நீதிமன்றத்தில் நீதிபதிகள் நியமனம் செய்யப்படுகிறார்கள் ஏற்கனவே பெருவாரியான நீதிபதிகள் பார்ப்பனர்கள் இப்போ மீண்டும் நிரப்பப்பட இருக்கும் நீதிபதிகளும் பார்ப்பனர்களா என்று திராவிடர் கழகம் பெரும் போராட்டத்தை கையிலெடுப்பதற்கு முன்னெடுத்து அவர்கள் தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள் இதுபோன்ற தருணத்தில் இது போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒன்று திரண்டு எதிர்த்து கேள்வி ஏற்க வேண்டிய இடத்துல நைசா அதை மடைமாற்றி பெரியாரை பற்றி அவதூற ஒருத்தன் அள்ளி இறக்கிறான் உடனடியாக அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் வருகிறார் அக்கா என்ன சொல்றாங்க ஆ எங்கு நாங்களும் அவர் தான் எங்கள் கருத்தியலை அவர் ஏற்றுக்கொண்டு விட்டார் வெற்றி வெற்றி என்கிறார் என் நண்பன் சீமான் என்று ஹெச்ராஜா ராஜா சொல்கிறார் என் அண்ணன் சீமான் என்று அண்ணாமலை சொல்கிறார் அப்போது இன்னைக்கு பாஜக தமிழ்நாட்டை சீரழிப்பதற்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் மடைமாற்றி திசை மாற்றி பெரியாரின் பக்கம் ஒரு பக்கம் ஒரு பிரச்சனையை திசைமாற்றி விட்டுட்டு பாஜகனுடைய இந்த கொடுங்கோல் ஆட்சியை கொடுங்கோல் அரசை அந்த கொடுங்கோல் அரசின் திட்டங்களை தமிழ்நாட்டு மக்களின் தலையில் திணிப்பதற்கு பாஜகவும் நாம் தமிழரும் சேர்ந்து ஒரு பெரும் சதித்திட்டத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் நான் நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு வரேன் கோட்டுக்கு அந்த பக்கம் முதல்ல வெறிப்பிக்கினீங்களா நான் சொன்னேன் பாஜக மட்டும் வைங்கன்னு மற்ற எல்லாம் அந்த பக்கம் சண்டை போடுங்கன்னு அப்போ அப்புறம் இப்போ சமீப காலமாக நான் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றது கோர்ட்டுக்கு அந்த பக்கம் பாஜக நாம் தமிழர் ரெண்டையும் வச்சுருங்க இந்த ரெண்டும் ஒன்று பேராபத்தான கட்சிகள் அப்படின்னு இப்போ சொல்கிறேன் நாம் தமிழர் பாஜக இந்த இரண்டையும் தமிழ் மண்ணில் கொஞ்சம் இடம் கொடுத்தாலும் அது தமிழ்நாட்டிற்கு பேராபத்து என்பதைத்தான் இந்த மதுரையில் நடந்த சம்பவமாக இருக்கட்டும் இந்த ஆளுநருடைய ட்வீட்டாக இருக்கட்டும் இவை எல்லாம் நமக்கு உணர்த்துகின்றன ஒன்றுபட்டு நிற்போம் தை பிறந்தால் வழிபிறக்கும் என்று சொல்வார்கள் நமக்கு ஒரு நல்ல பாதை பிறக்கட்டும் அந்த பாதை சமத்துவ பாதையாக சமூக நீதி பாதையாக அமையட்டும் அதற்கு பாஜகவையும் நாம் தமிழர் கட்சியையும் நாம் இந்த மண்ணில் முற்று முழுவதுமாக புறக்கணிப்போம் என்ற உறுதியை ஏற்போம் என்று சொல்லி மீண்டும் தமிழ் தமிழ்கேள் சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுவிடபடுகிறேன் குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில் நன்றி